ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தொட்டியில் இருக்கிற ரோஜா செடிக்கு வந்து நம்ம எரு போடலாம் நல்லா வளர்கிறதுக்கு. ரோஜா பூ செடிக்கு எந்த எரு போட்டால் நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா ஃபஸ்ட்டு பார்த்துருங்க, காஷ்மீர் ரோஸு. இது சின்ன ரோஜா செடி, பெருசு இல்லை. வாங்கும்போதே இந்த 30 ருபீஸ் ரோஸ் பிளான்ட்டெல்லாம் வரும், அந்த கவரில் வந்தது. இது வந்து நான் வந்து பூமியிலேயே நட்டிருக்கேன். ஒரே ஒரு வாழைப்பழம் தோல் மட்டும் உள்ள பூமிக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக கம்போஸ்ட் போட்டு மேலே பிளான்ட்டு நட்டுட்டேன். மண் போட்டு பூமியில் எப்படி வளருதுன்ட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு. இங்கே எலி வர்றதுனால நானும் ரொம்ப பூமியில் போடல, சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த கல்லெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் கல்லெல்லாம் வச்சுருக்கிறேன், செங்கல். கொஞ்சம் சேஃப்டிக்காக பக்கத்தில் 2 செங்கல் 3 செங்கல் நீங்கள் வச்சிடணும். அதுக்கப்புறமா எலி தோண்டாமல் இருக்கணும்னா வேப்பம் புண்ணாக்கு போட்டுருங்க சைடெல்லாம் கூட. இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் நான் எரு போட போகிறேன். என்ன எருவுனா, எப்போவுமே பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் மொட்டு இருக்குது அப்படின்னா மொட்டு பூ பூத்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த எரு கொடுக்கலாம். ஏற்கனவே மொட்டெல்லாம் பூத்து பாருங்கள், கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு தான் நான் எரு கொடுக்கணும். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு நம்ம எரு கொடுக்கணும். ஏற்கனவே காஞ்சதெல்லாம் இலையெல்லாம் எடுத்துடணும், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஏற்கனவே நான் கட் பண்ணிட்டேன் இந்த பிளான்ட்டு. ஆரஞ்சு கலர் நிறைய பூ பூக்கும் இந்த பிளான்ட்டு கூட. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரணும். உருளைக்கிழங்கு தோல் பாருங்கள், ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் உருளைக்கிழங்கோடவே எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக சாயில் தோண்டி இது போல் வச்சிடணும். பள்ளம் தோண்டிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். சப்போஸ் லிக்விட் ஃபெர்டிலைசர் வேறு கொடுத்துருக்குறேன், இப்போ கொடுக்கணும் இந்த எருவுனா நீங்கள் வந்து பவுட்ராகவே கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பூஸ்ட் பேக்கெட் கூட 5 ருபீஸு. நீங்கள் இந்த பேக்கெட் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் சாப்பிடும்போது கூட சப்போஸு அந்த கொஞ்சமாக பூஸ்ட் கலந்து பாலில் கலந்தது கூட நீங்கள் செடி ஊற்றலாம் ரோஸ் பிளான்ட்டுக்கு. நான் வந்து பவுட்ராகவே யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஒரு செடிக்கு நல்லா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய சத்துக்கள் இருக்குது இதில், அதனால நான் இந்த பூஸ்ட்டு கூட நான் சேர்க்குறேன். ஏற்கனவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால நம்மளுக்கு எந்த பயமும் இல்லை, நீங்கள் போடலாம். சாயில் நல்லா லூஸ் பண்ணிட்டு தான் போடணும். சப்போஸ் நீங்கள் தண்ணியில் கலந்துட்டு கொடுக்கலான்னா கொடுக்கலாம். இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கணுன்னா நீங்கள் அப்பத்துக்கு அப்பத்தே தண்ணியில் கலந்துட்டு ஊற்றிடலாம். அப்படி ரொம்ப எறும்பு வரும் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் கலந்து தான் கொடுக்கணும்.
ஒரு பிளான்ட்டுக்கு இந்த 5 ருபீஸ் பேக்கெட் போடலாமான்னா போடலாம். இது போடக்கூடாது அடிக்கடி. 1 மந்த்துக்கு ஒன்ஸு கொடுக்கலாம், இல்லைன்னா 2 மந்த்ஸுக்கு ஒன்ஸு கொடுக்கலாம். அப்படி அடிக்கடி கொடுக்கக்கூடாது. இப்போ தண்ணி நீங்கள் வந்து ஒரு பேக்கெட்டுக்கு, அதாவது 1 லிட்டர் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வாட்டர் எடுத்துக்கலாம், பிளெயின் வாட்ரு. அதுக்கப்புறமா நல்லா போட்டுட்டு நீங்கள் 1 ஹவர் கூட வச்சிருந்து கூட கலந்து ஊற்றிடலாம். இல்லை சப்போஸ் நான் 3 டேஸ் வைக்க போகிறேன்னா நீங்கள் தயிர் சேர்க்கணும், அப்போ நல்லது. பாருங்கள், இந்த பிளான்ட்டுக்கு தான் நான் கொடுக்குறேன். எல்லா ரோஸ் பிளான்ட்டுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சரியில்லை பிளான்ட்டுன்னா நீங்கள் நல்லா கொடுக்கலாம். இது வந்து பூ பூத்து முடிஞ்சிச்சு, அடுத்த தளிர் போட போகுது, அதுக்காக நான் கொடுக்குறேன். இப்போ இன்னும் இதில் மொட்டெல்லாம் இருக்குது, இன்னும் பூக்கலை. இந்த மொட்டெல்லாம் விரிஞ்சிச்சு அடினியம் பிளான்ட்டில். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது கலரு. இது நல்ல கலர் வந்து நடுவில் ரொம்ப டார்க்காக வரும், சைடில் வந்து லைட்டாக இருக்கும். அப்படி டபுள் கலர். இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சரி, மொட்டை இருந்து இப்போ எல்லாம் பூ பூக்குது, அது நல்லா காமிக்கிறேன். இதில் கூட நிறைய கலர்ஸ் வருது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.